வணக்கம், இது ட்ரூத் தமிழ் கனடாவின் செய்திச் சேவை. இன்றைய முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவுடன் வர்த்தக போர், சீனாவுடன் உறவை வலுப்படுத்த கனடிய முதல்வர்கள் கோரிக்கை. கியூபெக்கிலிருந்து கிரீன்லாந்து சென்ற படகு மாயம், லாப்ரடோர் கடலில் நடந்த பயங்கரம். எட்மண்டன் நகரில் பாலியல் குற்றவாளி தப்பியோட்டம், போலீசார் தீவிர தேடுதல். வான்கூரில் துப்பாக்கி வடிவ லைட்டர்களுக்கு உடனடி தடை, மீறினால் ஆயிரம் டாலர்கள் அபராதம். கனடா மீனவருக்கு நேர்ந்த சோகம், அமெரிக்க கடலில் மீன் பிடித்ததாக கூறி கைது. தொடர்வன விரிவான செய்திகள். பிரிட்டன் அரசு தனது அடுத்த பொது தேர்தலுக்குள் வாக்களிக்கும் வயதை பதினாறு வயதாக குறைப்பதாக அறிவித்ததை தொடர்ந்து கனடாவிலும் இதே போன்ற சட்ட மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற அழுத்தம் கணிசமாக அதிகரித்துள்ளது. கனடிய செனட்டர் மரிலு மெக்பெட்ரன் இந்த விடயத்தை தனது முக்கிய பாராளுமன்ற முன்னுரிமை என குறிப்பிட்டு வாக்களிக்கும் வயதை பதினாறு வயதாக குறைப்பதற்கான புதிய மசோதாவை அறிமுகப்படுத்தியுள்ளார். இது ஜனநாயகத்துக்கு நல்லது என்றும் பதினாறு வயதிலேயே பலர் வரி செலுத்துவதால் அவர்களுக்கு வாக்குரிமை அளிப்பது மிகவும் நியாயமானது என்றும் அவர் வாதிடுகிறார். இந்த முயற்சிக்கு யங் பொலிட்டிஷியன் ஆஃப் கனடா என்ற இளைஞர் அமைப்பும் அதன் தலைவர் ஜேடன் பிரேவ்ஸும் முழு ஆதரவை தெரிவித்துள்ளனர். கனடா மற்ற நாடுகளுக்கு பின்தங்கிவிடக் கூடாது என்று அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். இருப்பினும் இந்த யோசனைக்கு சில பாராளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து எதிர்ப்பு எழுந்துள்ளது. இளைஞர்களின் முதிர்ச்சி குறித்தும் இந்த மாற்றம் உண்மையிலேயே வாக்காளர் வருகையை அதிகரிக்குமா என்பது குறித்தும் அவர்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். வரலாற்று ரீதியாக கனடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பிரிட்டனை பின்தொடர்ந்து வாக்களிக்கும் வயதை பதினெட்டாக குறைத்தது. தற்போது ஆஸ்திரியா, பிரேசில் போன்ற நாடுகளிலும் ஸ்காட்லாந்து மற்றும் வேல்ஸ் ஆகியவற்றின் உள்ளூர் தேர்தல்களிலும் பதினாறு வயது வாக்களிக்கும் வயது நடைமுறையில் உள்ளது. அரசியல் விஞ்ஞானி மைக்கேல் விகிங்டன் இது பற்றி கூறுகையில், பிரிட்டனின் இந்த முடிவு கனடாவில் இந்த விவாதத்தை மீண்டும் முன்னிறுத்தும் என்கிறார். முதலில் ஒன்று அல்லது சில மாகாணங்கள் இந்த மாற்றத்தை ஏற்று பின்னர் மத்திய அரசு அதை பின்பற்றலாம் என அவர் கணிக்கிறார். ஏற்கனவே ஒன்டாரியோவில் நீதிமன்ற வழக்கு, டொரண்டோவில் உள்ளூர் மட்டத்திலான வாக்குரிமை மற்றும் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இது குறித்து ஆய்வு என கனடாவின் பல மட்டங்களில் இதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. பிரிட்டனின் முடிவு இந்த முயற்சிகளுக்கு மேலும் உத்வேகம் அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் கனடாவில் வாக்களிக்கும் வயதை பதினாறு வயதாக குறைக்கப் போகிறார்களா இல்லையா என்று சொல்லி. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் பல ஆண்டுகளாக நிலவும் கடுமையான வறட்சியால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சிக்கலை சமாளிக்க அதிக நீர்த்தேக்க அணைகளை கட்ட வேண்டும் என்று அங்குள்ள விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நிக்கோலா பண்ணையை சேர்ந்த ஜான் பார்க்ஸ் என்பவர் இது குறித்து பேசும்போது, இந்த அணைகள் விவசாய பாசனத்திற்கு மட்டுமல்ல, வறண்டு போகும் ஆறுகளில் நீரோட்டத்தை உறுதி செய்யவும் மீன்கள் போன்ற உயிரினங்களை பாதுகாக்கவும் அவசியம் என்றார். ஆனால் புதிய அணைகளை கட்டுவதற்கு அரசாங்கத்தின் கடுமையான விதிமுறைகளும் மிக அதிக செலவுகளும் தடையாக இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பாக மாகாண அரசாங்கம் எந்தவொரு உறுதியான முடிவையும் இதுவரை அறிவிக்கவில்லை.
ஆனாலும் விவசாயிகளின் நீர் சேமிப்பு முயற்சிகளை பாராட்டியுள்ளது. இதேவேளை டக்ஸ் அன்லிமிடெட் என்ற சுற்றுச்சூழல் அமைப்பு விவசாயிகளின் யோசனைக்கு ஆதரவு தெரிவித்துள்ளது. எனினும் பல்கலைக்கழக ஆய்வாளர் ஒருவர் அணைகள் மட்டும் இந்த பிரச்சினைக்கு முழுமையான தீர்வாகாது, காலநிலை மாற்றத்தை சமாளிக்க ஒரு விரிவான நீர் முகாமைத்துவ திட்டம் தேவை என்று எச்சரித்துள்ளார். வறட்சியின் தீவிரம் அதிகரித்து வருவதால் நாங்கள் உயிர் வாழ புதிய வழிகளை கண்டுபிடித்தே ஆக வேண்டும், இல்லையென்றால் அழிந்து விடுவோம் என விவசாயிகள் தங்கள் நிலையின் தீவிரத்தை வெளிப்படுத்தியுள்ளார்கள். ஆகஸ்ட் முதலாம் தேதி முதல் கனடிய பொருட்கள் மீது மேலதிக வரி விதிக்கப்படும் என அமெரிக்கா அறிவித்துள்ள நிலையில் கனடாவின் நலன்களை பாதுகாக்கும் ஒரு சிறந்த ஒப்பந்தம் முன்வைக்கப்பட்டால் அதனை அரசாங்கம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளும் என்று பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். அத்தகைய ஒரு ஒப்பந்தம் கனடா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான வர்த்தக உறவை பாதுகாத்து வலுப்படுத்தி நிலைநிறுத்துவதாக அமைய வேண்டும் என்றும் அது கனடாவின் கைகளை கட்டி போடாத வகையில் இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த வாரம் நடைபெற்ற மாகாண முதலமைச்சர்களுடனான சந்திப்பின் போது இந்த விடயம் முக்கியமாக விவாதிக்கப்பட்டது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஆகஸ்ட் முதலாம் தேதி முதல் பல்வேறு வகையான கனடிய பொருட்களுக்கு முப்பத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப் போவதாக விடுத்த அச்சுறுத்தல் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. அத்துடன் கனடாவின் உள்ளக வர்த்தக தடைகளை நீக்குவது குறித்தும் இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது. செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற கூட்டத்துக்கு பிறகு ஊடகங்களில் பேசிய நோவாஸ்கோஷியா மாகாண முதல்வர் டிம் ஹவுஸ்டன் கூறுகையில் வரிகளை முழுமையாக நீக்கும் ஒரு ஒப்பந்தத்தையே காண விரும்புவதாக தெரிவித்தார். ஆனால் ஜனாதிபதி ட்ரம்ப் உலகெங்கிலும் உள்ள வர்த்தக பங்காளிகள் மீது வரிகளை விதிப்பதால் நாங்கள் அதிலிருந்து எப்படியாவது மீண்டு வர வேண்டும் என்றும் மேலும் ஒரு சில யதார்த்த யோசனைகளையும் அவர் விளக்கினார். மாகாண முதல்வர்களுடனான இந்த சந்திப்பு நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கான வழிகளில் கவனம் செலுத்த ஒரு சிறந்த வாய்ப்பு வழங்கியதாக பிரதமர் கார்னி கூறினார். மாகாண முதல்வர்கள் விரைவாக முடிக்க விரும்பும் திட்டங்களுக்கான கருத்துக்களை சமர்ப்பித்துள்ளதாகவும் ஆனால் அரசாங்கம் இன்னும் அந்த திட்டங்களின் பட்டியலை இறுதி செய்யவில்லை எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை கனடாவின் உள்நாட்டு சந்தைகளுக்கான அணுகலை மேம்படுத்தும் வகையில் மாகாண முதல்வர்கள் கையெழுத்திட்ட தொடர் வர்த்தக ஒப்பந்தங்களுக்கும் பிரதமர் தனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் மாகாண முதல்வர்கள் அமெரிக்காவுடனான வர்த்தக பதட்டங்கள் அதிகரித்து வரும் நிலையில் சீனாவுடன் பொருளாதார உறவுகளை வலுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். ஒன்டாரியோவின் ஹான்ஸ்வில் நகரில் நடைபெற்ற கனடிய மாகாண முதல்வர்களின் மாநாட்டின் இறுதி நாளில் இந்த முக்கிய முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நிர்வாகம் கனடாவின் உருக்கு மற்றும் அலுமினிய இறக்குமதிகள் மீது விதித்துள்ள வரிகள் இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தக போரை உருவாக்கியுள்ளது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவை மட்டுமே சார்ந்திருப்பதை குறைத்து புதிய சந்தைகளை நாட வேண்டியதன் அவசியத்தை சஸ்காட்சுவன் மாகாண முதல்வர் ஸ்காட் மோ மற்றும் ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டக்ஃபோர்ட் ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர். அமெரிக்காவின் வர்த்தக கொள்கைகளால் கனடாவின் முக்கிய உருக்கு தொழிற்சாலைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்கு மாற்றாக சீனாவுடன் வர்த்தகத்தை விரிவுபடுத்துவது அவசியம் என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஒன்டாரியோ மாகாணம் மட்டும் ஆண்டுக்கு நாற்பது பில்லியன் டாலர் பெறுமதியான சீன பொருட்களை இறக்குமதி செய்யும் அதேவேளை வெறும் மூன்று பில்லியன் டாலர் பெறுமதியான பொருட்களை மட்டுமே ஏற்றுமதி செய்வதாக முதல்வர் டக்ஃபோர்ட் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வர்த்தக ஏற்றத்தாழ்வை சரி செய்ய சீனாவுடனான உறவை வலுப்படுத்துவது முக்கியம் என்று அவர் மேலும் தெரிவித்தார். இந்த மாநாட்டில் மாகாணங்களுக்கு இடையிலான வர்த்தக தடைகளை நீக்குவது குறித்தும் விவாதிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கியூபெக்கிலிருந்து கிரீன்லாந்துக்கு தனி ஆளாக புறப்பட்ட ஒரு சிறிய படகு லாப்ரடோர் கடற்கரையில் காணாமல் போயுள்ளது. அதனை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. டொன்னேரே என்று பெயரிடப்பட்ட ஆறு மீட்டர் நீளமுள்ள பாய்மரகு படகு கியூபெக்கின் பிளாங்க் சாப்லோன் பகுதியிலிருந்து கிரீன்லாந்தை நோக்கி தனது பயணத்தை தொடங்கியது. தனியொருவரால் இயக்கப்பட்டு வந்த இந்த படகு குறிப்பிட்ட நேரத்திற்குள் சென்றடையாததால் இது குறித்து அக்கரையில் உள்ள குடிமகன் ஒருவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஜூலை இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நியூ ஃபவுண்ட்லாந்து மற்றும் லாப்ரடோரின் செயின்ட் ஜான்ஸில் உள்ள கடல் மீட்பு மையத்திற்கு தகவல் அளித்துள்ளார். படகு கடைசியாக கடந்த வாரம் கார்ட்ரைட் நியூ பவுண்ட்ஸ்லாந்துக்கு கிழக்கே சுமார் இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்ததாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவலை அடுத்து கனடிய கடலோர காவல்படை தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளை தொடங்கியுள்ளது. இந்த தேடுதல் வேட்டையில் பல விமானங்களும் டெஸ் குரோசெல்லியஸ் மற்றும் அமுன்சேன் உள்ளிட்ட கடலோர காவல்படை கப்பல்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் தேடுதல் பணி தொடங்கியதிலிருந்து காணாமல் போன படகு அல்லது அதிலிருந்து எந்தவிதமான தகவல் தொடர்பும் இதுவரை கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கனடாவின் எட்மண்டன் நகரில் பாலியல் குற்றவாளியான பிரப்ஜீத் சிங் என்பவர் தப்பியோடியுள்ளதாக எட்மண்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர். அவரை பற்றிய தகவல்களை போலீசார் வெளியிட்டு பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். இருபத்தி ஓரு வயதான பிரப்ஜீத் சிங் கடந்த மே மாதம் சிறுமி ஒருவருடன் தொடர்புடைய பாலியல் சம்பவம் தொடர்பாக கண்காணிக்கப்பட்டு வந்தார். அவரது காலில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கணுக்கால் வளையத்தை, அதாவது ஆங்கிள் பிரேஸ்லெட்டை அகற்றிவிட்டு அவர் தப்பிச் சென்றுள்ளார். ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டிய நிலையில் அவர் நாட்டை விட்டு தப்பிக்க முயற்சி செய்யலாம் என போலீசார் கவலை தெரிவித்துள்ளனர். அவர் இறுதியாக ஜூலை இருபதாம் தேதி ஷெட்வுட் பார்க் அருகே உள்ள கிராமப்புற பகுதியில் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரப்ஜீத் சிங் ஆறு அடி உயரமும் நூத்தி எழுபத்தி மூன்று பவுண்டுகள் எடையும் கொண்டவர். கருப்பு நிற முடியும் பழுப்பு நிற கண்களும் உடையவர். அவருக்கு இந்தியாவுடன் தொடர்புகள் இருப்பதாகவும் அவர் அங்கு தப்பி செல்ல முயற்சி செய்யலாம் எனவும் போலீசார் நம்புகின்றனர். அவரை கண்டால் யாரும் அணுக வேண்டாம் என்றும் உடனடியாக நைன் டபுள் ஒன் என்ற இலக்கத்தில் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். அவரை பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு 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 எட்டு நாலு ஏழு ஏழு என்ற இலக்கத்தில் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்புக்கு தகவல் தெரிவிக்கலாம் என்றும் கூறியிருக்கிறார்கள். கனடாவின் கியூபெக் மாகாணத்தை சேர்ந்த அறுபது வயதான எட்வார்ட் லல்லேமெண்ட் என்ற மீனவர் அமெரிக்க கடலோர காவல் படையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தன்று கனடா அமெரிக்கா எல்லையில் உள்ள ஷாம்ப்ளைன் ஏரியில் அவர் மீன்பிடித்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த அமெரிக்க கடலோர காவல் படையினர் அவரை அமெரிக்க கடல் பகுதிக்குள் மீன்பிடித்ததாக குற்றம் சாட்டினார்களாம். ஆனால் தான் கனடா எல்லையில் இருந்ததாக லல்லேமெண்ட் கூறியுள்ளார். வாக்குவாதத்தின் போது அமெரிக்க படையினரின் படகு மோதியதால் லல்லேமெண்டின் படகு கவிழ்ந்துள்ளது. நீரில் தத்தளித்த அவரை மீட்ட படையினர் அவருக்கு கைவிலங்கிட்டு அமெரிக்க சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளார்கள். அங்கு ஈரமான உடைகளுடன் சுமார் இரண்டு மணி நேரம் அவர் ஒரு சிறை அறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்த சம்பவத்தால் தான் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக லல்லேமெண்ட் வேதனையுடன் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த செயலுக்காக அமெரிக்க கடலோர காவல்படை தன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார். ஆனால் லல்லேமெண்ட் தங்கள் கட்டளைகளை மீறியதாகவும் அமெரிக்க கடல் பகுதியில் தான் இருந்ததாகவும் அமெரிக்க கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அவர்கள் கூறியுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் கியூபெக் மாகாணத்தில் திறந்த பணி அனுமதி, அதாவது ஓபன் ஒர்க் பெர்மிட் மூலம் தங்கி வேலை செய்யும் புலம்பெயர்ந்த குடும்பங்கள் அரசாங்கத்தின் புதிய உத்தரவால் பெரும் நெருக்கடியை சந்தித்துள்ளார்கள். இந்த உத்தரவின்படி அவர்கள் மாகாண அரசு வழங்கும் மானிய விலையிலான பகல் நேர பராமரிப்பு, அதாவது சப்சிடைஸ்ட் டே கேர் என்று சொல்வார்கள், அதனுடைய வசதியை இனிமேல் பெற முடியாது என்று சொல்லப்படுகிறது. ஒரு நாளைக்கு சுமார் ஒன்பது புள்ளி மூன்று ஐந்து டாலர்கள் என்ற குறைந்த கட்டணத்தில் இயங்கும் இந்த நிலையங்களிலிருந்து தங்கள் குழந்தைகள் வெளியேற்றப்படலாம் என பெற்றோர் அஞ்சுகின்றார்கள். இது தங்கள் வேலை மற்றும் நிதி நிலையில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என அவர்கள் கவலை தெரிவித்துள்ளார்கள். ஆனால் கியூபெக் அரசாங்கமோ இது புதிய கொள்கை அல்ல என்றும் மானிய இடங்களுக்காக நீண்ட காலமாக காத்திருக்கும் உள்ளூர்வாசிகளுக்கு நியாயம் வழங்குவதற்காக பழைய விதியை அமுல்படுத்துவதாகவும் கூறுகிறது. அரசாங்கத்தின் இந்த முடிவுக்கு எதிராக பலத்த எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. சில குடும்பங்கள் சட்ட ரீதியாக நீதிமன்றத்தை நாடப்போவதாகவும் அறிவித்துள்ளார்கள். இந்நிலையில் மக்களின் அழுத்தத்தை தொடர்ந்து ஏற்கனவே பராமரிப்பில் உள்ள குழந்தைகளின் கோப்புகளை ஒவ்வொன்றாக மதிப்பாய்வு செய்வதாகவும் அதுவரை எந்த குழந்தையும் வெளியேற்றப்பட மாட்டாது என்றும் அரசாங்கம் தற்காலிகமாக உறுதியளித்துள்ளது. I R C C வெளியிட்டுள்ள தரவுகளின்படி பல முக்கிய குடிவரவு திட்டங்களின் செயலாக்க நேரங்களில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. இந்த தரவுகள் விண்ணப்பங்கள் பெறப்பட்ட நாளிலிருந்து முடிவு எடுக்கப்படும் நாள் வரையிலான காலத்தை குறிக்கின்றன. அதன்படி செயலாக்க நேரங்களில் ஏற்பட்ட முக்கிய மாற்றங்கள் என்னவென்றால், எக்ஸ்பிரஸ் என்ட்ரி மூலமான விண்ணப்பங்களின் செயலாக்க நேரம் எட்டு மாதங்களிலிருந்து ஆறு மாதங்களாக குறைக்கப்பட்டுள்ளது. எக்ஸ்பிரஸ் என்ட்ரி அல்லாத விண்ணப்பங்களுக்கான காலம் பத்தொன்பது மாதத்திலிருந்து பதினோரு மாதங்களாக குறைந்துள்ளது. அடுத்ததாக ஃபேமிலி ஸ்பான்சர்ஷிப், கியூபெக்கிற்கு வெளியே வசிக்கும் வாழ்க்கை துணைக்கான விண்ணப்ப செயலாக்க காலம் பதினோரு மாதங்களாக உள்ளது. ஆனால் கியூபெக்கில் வசிப்பவர்களுக்கான விண்ணப்ப செயலாக்க காலம் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி இரண்டு மாதங்கள் வரை ஆகலாம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக ஒர்க் பெர்மிட், கனடாவுக்குள் இருந்து செய்யப்படும் பணி அனுமதி விண்ணப்பங்களுக்கான செயலாக்க நேரம் அதிகரித்துள்ளது. அதன்படி தற்போது இது நூத்தி எண்பத்தி இரண்டு நாட்கள், அதாவது சுமார் ஆறு மாதங்கள் ஆகும். ஆனால் இதற்கு முன்னால் கிட்டத்தட்ட நூத்தி ஒன்பது நாட்கள் மட்டும்தான் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ஸ்டூடெண்ட் பெர்மிட், கனடாவுக்குள் இருந்து செய்யப்படும் படிப்பு அனுமதி விண்ணப்பங்களுக்கான செயலாக்க நேரம் பனிரெண்டு வாரங்களிலிருந்து பத்து வாரங்களாக சற்று குறைந்துள்ளது. இருப்பினும் படிப்பு அனுமதி நீட்டிப்புக்கான, அதாவது ஸ்டடி பெர்மிட் எக்ஸ்டென்ஷனுக்கான காலம் வந்து ஐம்பத்தி எட்டு நாட்களிலிருந்து நூத்தி எண்பது நாட்களாக அதிகரித்துள்ளது. அடுத்ததாக சிட்டிசன்ஷிப், அதன்படி குடியுரிமை வழங்குவதற்கான செயலாக்க நேரம் ஏழு மாதங்களிலிருந்து தற்பொழுது பத்து மாதங்களாக அதிகரித்துள்ளது. இந்த செயலாக்க நேரங்கள் வரலாற்று தரவுகளின்படி கணக்கிடப்படுகின்றன. மேலும் அவை விண்ணப்பங்களின் எண்ணிக்கை, கொள்கை மற்றும் பிற காரணிகளால் மாறக்கூடும் என்று I R C C தெரிவித்துள்ளது. விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்கள் முழுமையாக இருப்பதை உறுதி செய்வதன் மூலம் தாமதங்களை தவிர்த்துக் கொள்ளலாம் என்றும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தின் முதல்வர் டக்ஃபோர்ட் குடியேற்ற கொள்கையில் ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். புகலிடம் கோரி வரும் மக்களுக்கு வேலை செய்வதற்கான அனுமதியை, அதாவது ஒர்க் பெர்மிட்டை இனிமேல் ஒன்டாரியோ மாகாணமே நேரடியாக வழங்கும் என்று அவர் கூறியுள்ளார். மத்திய அரசு வேலை அனுமதி வழங்குவதற்கு இரண்டு வருடங்களுக்கு மேல் எடுத்துக்கொள்வதால் புகலிட கோரிக்கையாளர்கள் வேலைக்கு செல்ல முடியாமல் மாகாணத்தின் உதவியை நம்பி வாழ்கின்றனர். இது ஒன்டாரியோ அரசுக்கு பெரும் நிதிச்சுமையை ஏற்படுத்துகிறது. வேலை செய்ய தயாராக இருக்கும் மக்களுக்கு மத்திய அரசின் தாமதத்தால் வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. இதை இனியும் அனுமதிக்க முடியாது என்று டக்ஃபோர்ட் தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக கனடாவின் அரசியலமைப்பு சட்டத்தின் தொண்ணூத்தி ஐந்தாவது பிரிவை பயன்படுத்தி தமக்குள்ள அதிகாரத்தின் கீழ் வேலை அனுமதிகளை வழங்குவதாக ஒன்டாரியோ அறிவித்துள்ளது. டக்ஃபோர்ட்டின் இந்த கருத்துக்கு மற்ற மாகாண முதல்வர்களும் ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். குடியேற்றம் தொடர்பான முடிவுகளை எடுப்பதில் மாகாணங்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் என்று அவர்கள் அனைவரும் ஒன்றுபட்டு கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இந்த நடவடிக்கை மாகாணங்களுக்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான அதிகார போட்டியை அதிகரித்துள்ளது. இருந்தாலும் இந்த விடயம் கனடாவில் வந்து வேலையில்லாமல் தவிக்கும் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு திட்டமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம், இது அவர்களுக்கு சாதகமாக அமையப் போகிறதா இல்லையா என்று சொல்லி. கனடாவின் விக்டோரியா நகரில் உள்ள ஜூமா மார்ஷியல் ஆர்ட்ஸ் என்ற தற்காப்பு கலை பயிற்சி கூடத்தின் உரிமையாளர் மற்றும் தலைமை பயிற்சியாளர் மீது இரண்டு பெண்கள் பாலியல் துன்புறுத்தல் மற்றும் தாக்குதல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார்கள். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதுடன் விக்டோரியா போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். பாதிக்கப்பட்ட பெண்களின் அடையாளங்கள் அவர்களின் பாதுகாப்பு கருதி ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் பயிற்சியாளர் குறித்து கூறும் பொழுது அந்த பயிற்சியாளர் தங்களின் தோற்றம் குறித்த தேவையற்ற கருத்துக்களை தெரிவித்ததாகவும் விரும்பத்தகாத இடங்களில் தங்களை தொட்டதாகவும் தங்களின் தனிப்பட்ட பாலியல் வாழ்க்கை குறித்து கேள்விகளை எழுப்பியதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்கள். பாதிக்கப்பட்ட பெண்களில் ஒருவர் கடந்த கோடையில் ஒரு ஸ்பேரிங் அமர்வின் போது, அதாவது ஒரு ஃபைட் செஷனின் போது அந்த பயிற்சியாளருடன் தன்னால் ஃபைட் பண்ண முடியவில்லை என்று தெளிவாக கூறியும் அவர் தன்னை வலுக்கட்டாயமாக ஈடுபடுத்தி தவறாக நடந்து கொண்டதாக கூறியுள்ளார். நான் உங்களுடன் சண்டையிட விரும்பவில்லை, உங்களை தொட விரும்பவில்லை என்று தெளிவாக கூறினேன். அதற்கு அவர், நீங்கள் இதற்கு விருப்பமில்லாதது போல என்னை உணர வைக்கிறீர்கள் என்று கூறினார். அதற்கு நான், ஆமாம், எனக்கு சம்மதமில்லை, விருப்பமில்லை என்று பதிலளித்தேன் என்று அந்த குறிப்பிட்ட பெண் கூறினார். அந்த சம்பவத்துக்கு பிறகு அவர் அந்த உடற்பயிற்சி கூடத்தை விட்டு வெளியேறிவிட்டார் என்று அந்த பெண் கூறியுள்ளார். மற்றொரு முன்னாள் மாணவியும் இதே போன்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். ஸ்பேரிங் பயிற்சியின் போது பயிற்சியாளர் தனது கால்களை தரையில் அழுத்தி தனது கைகளால் அந்தரங்க உறுப்பை தொட்டதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். நான் அதிர்ச்சியில் உறைந்து விட்டேன். அவர் வேண்டுமென்றே இதை செய்யவில்லை என்று நம்ப விரும்பினேன். ஆனால் அது ஒரு விபத்து அல்ல என்பது என் மனதுக்கு நன்றாகவே தெரியும் என்று அந்த பெண் கூறினார். இந்த இரண்டு பெண்களும் ரெடிட் சமூக வலைதளத்தில் ஒரு பெண் தனது அனுபவத்தை பகிர்ந்து கொண்டதை தொடர்ந்து மேலும் பல பெண்கள் இதே போன்ற குற்றச்சாட்டுகளை கூறியதை கேட்டு போலீசில் புகார் அளிக்க முடிவு செய்தார்கள். தற்காப்புக்காக நான் கற்றுக்கொண்ட ஒரு விளையாட்டு எனக்கு எதிராகவே பயன்படுத்தப்பட்டது என்று இன்னொரு பெண் வேதனையுடன் தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் அந்த உடற்பயிற்சி கூடத்தின் உரிமையாளரின் பெயர் வெளியிடப்படவில்லை. இது குறித்து அந்த உடற்பயிற்சி கூடம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த ஒரு வாரமாக நாங்கள் வேதனையான கதைகளை கேட்டு வருகிறோம். ஒவ்வொரு நபரும் எங்கள் உடற்பயிற்சி கூடத்திற்குள் நுழையும் போது பாதுகாப்பாகவும் மதிக்கப்படவும் தகுதியானவர் என்பதை நாங்கள் நம்புகிறோம். கடந்த காலத்தில் ஒரு சில தவறுகள் ஏற்பட்டிருக்கலாம், இனி வரும் காலங்களில் அது நடக்காது என்று குறிப்பிட்டுள்ளது. விக்டோரியா போலீஸ் திணைக்களம் இந்த விடயம் தொடர்பான விசாரணைகளை உறுதிப்படுத்தியுள்ளதுடன் இது தொடர்பாக வேறு யாருக்கேனும் முறைப்பாடுகள் இருந்தால் இது பற்றிய முறைப்பாடுகளை தெரிவிக்க முன்வருமாறு கேட்டுக்கொண்டுள்ளது.
கனடாவின் வான்கூவர் நகர சபை பொதுமக்களின் பாதுகாப்பு அபாயத்தை குறைக்கும் நோக்கில் துப்பாக்கி வடிவிலான லைட்டர்களின் விற்பனைக்கு உடனடியாக தடை விதித்துள்ளது. வான்கூவர் மேயர் கென் சிம் கூறுகையில், கனடாவில் இத்தகைய தடையை விதிக்கும் முதல் நகராட்சி வான்கூவர் என்றும் இந்த புதிய விதிமுறைகளை மீறும் வணிகங்களுக்கு ஆயிரம் டாலர்கள் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த லைட்டர்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய வகையிலும் துப்பாக்கியை ஒத்த வடிவிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதில் ஒரு ட்ரிகர், ஒரு பேரல் மற்றும் ஹேண்டில் ஆகியவை அடங்கும். ஆனால் இது தோட்டாவுக்கு பதிலாக ஒரு டார்ச் வகை சுடரை மட்டுமே உருவாக்குகிறது என்று சொல்லப்படுகிறது. நகரத்தின் அறிக்கை ஒன்றின்படி இந்த லைட்டர்கள் தொடர்பான சம்பவங்கள் கணிசமாக அதிகரித்துள்ளதாக காவல்துறை புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. கடந்த ஆண்டு மட்டும் இது தொடர்பாக நூத்தி அறுபத்தி ரெண்டு புகார்கள் காவல்துறைக்கு வந்துள்ளன. இவை முன்னுரிமை ஆயுத அழைப்பு, அதாவது பிரியாரிட்டி வெப்பன்ஸ் கால் என வகைப்படுத்தப்பட்டு உயர்த்தப்பட்ட காவல்துறை பதிலளிப்பை, அதாவது எலிவேட்டட் போலீஸ் ரெஸ்பான்ஸை தூண்டியுள்ளது. வான்கூவர் தலைமை கான்ஸ்டபிள் ஸ்டீவ் ராய் இது பற்றி சொல்லும் பொழுது, இந்த லைட்டர்கள் தத்ரூபமாக இருப்பதால் பொது பாதுகாப்பிற்கு கடுமையான ஆபத்தை ஏற்படுத்துகின்றன என்று கூறியுள்ளார். வான்கூவரில் சுமார் எழுபத்தி ஐந்து கடைகள் இந்த லைட்டர்களை விற்பனை செய்வதாக நகரம் கூறுகிறது. இந்த புதிய துணை சட்டம் குறித்து அனைத்து கடைகளுக்கும் அறிவிக்கப்படும் என்றும் வான்கூவர் காவல்துறை இதனை கண்காணித்து பின்தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு பொது பாதுகாப்பில் நகரத்தின் உறுதிப்பாட்டை காட்டுகிறது என்று கூறிய மேயர் சிம், இது இத்துடன் நிற்கப் போவதில்லை என்றும் குறிப்பிட்டார். துப்பாக்கி வடிவ லைட்டர்கள் தொடர்ந்து ஆபத்தை ஏற்படுத்தாமல் இருக்க பரந்த தீர்வுகளை காண மாகாண மற்றும் மத்திய அரசாங்கங்களை எங்களுடன் இணைத்து பணியாற்ற அழைப்போம் என்றும் அவர் மேலும் கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது.